A I குறித்து அதிமுக்கிய அறிவிப்பு! எல்லோரும் எதிர்பார்த்ததை வெளியிட்ட மோடி! இனி இந்தியாவின்தலையெழுத்தே மாறப்போகிறது. மனிதரின் வளர்ச்சிக்கு எப்படி கணினி மற்றும் இணையம் பெரிதும் உதவி வருகிறதோ அதற்கு அடுத்தபடியாக ஏ ஐ தொழில்நுட்பம் தற்போது தனது பங்கை வழங்க தொடங்கியிருக்கிறது. அதிலும் முக்கியமாக சாட் ஜிபிடி, டீப் சீக் போன்ற ஏ ஐக்களை பெருமளவு மக்கள் பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். பிரதமர் நரேந்திர மோடி ஆர்வமுள்ள தொழில்நுட்ப பிரியர் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அதை தன் அரசியல் வாழ்க்கையிலும் அரசாங்கத்திலும் புகுத்தி பல சாதனைகளை செய்திருக்கிறார். அந்த வரிசையில் தற்போது ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மீது தனது முழு பார்வையும் மோடி செலுத்தியிருக்கிறார். ஆக வரக்கூடிய காலங்களில் இந்தியா பல சாதனைகளை செயற்கை நுண்ணறிவு துறையில் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா, சீனா நிறுவனங்களுக்கு போட்டியாக ஏ ஐ மாடல்களை இந்தியா உருவாக்க இருப்பதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சமீபத்தில் தெரிவித்திருந்ததும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் இது குறித்து தனது மன் கி பாத் உரையில் பிரதமர் மோடி பேசியதாவது: கிரிக்கெட்டில் சதமடிக்கும் போது ஏற்படும் அளவற்ற மகிழ்ச்சியை நாம் உணர்வோம். அதைவிட பெருமகிழ்ச்சியாக கடந்த மாதம் இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட் விண்ணில் வெற்றிகரமாக சீறி பாய்ந்தது. இதன் மூலம் விண்வெளியில் பாரதம் சதம் அடித்திருக்கிறது. நமது இஸ்ரோ விஞ்ஞானிகள் விண்ணில் தொடர்ந்து வெற்றி கொடி நாட்டுகின்றனர். சந்திரயான், மங்கள்யான், ஆதித்யா எல் ஒன், ஒரே ராக்கெட்டில் நூற்று நான்கு செயற்கைக்கோள்கள் என பல்வேறு சரித்திர சாதனைகளை இஸ்ரோ படைத்திருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் நானூற்று அறுபது செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இஸ்ரோவில் பெண்களின் பங்களிப்பு தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்திய இளைஞர்களின் முதல் விருப்ப தேர்வாக விண்வெளித்துறை மாறியிருக்கிறது. இந்த துறையில் நூற்றுக்கணக்கான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. அறிவியல் மற்றும் விண்வெளி துறைகளை போன்று மேலும் ஒரு துறையில் பாரதம் அதிவேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. அது ஏ ஐ என்றழைக்கப்படும் செயற்கை நுண்ணறிவு துறை. புதிய தொழில்நுட்பங்களை ஏற்பதிலும் அதனை கையாளுவதிலும் பாரத மக்கள் யாருக்குமே சளைத்தவர்கள் கிடையாது. அண்மையில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற ஏ ஐ மாநாட்டில் பங்கெடுத்தேன். அங்கு நமது பாரத நிபுணர்களின் செயற்கை நுண்ணறிவு படைப்புகளை கண்டு வியந்தேன். முக்கியமாக தெலுங்கானாவைச் சேர்ந்த அதிலாபாத் அரசு பள்ளி ஆசிரியர் தோடாசாம் கைலாஷ் என்பவர் கோலாமி என்ற பழங்குடி மொழியை பாதுகாக்க ஏ ஐ துணையோடு அந்த மொழியில் பல்வேறு பாடல்களுக்கு மெட்டமைத்திருக்கிறார். இவரின் பாடல்கள் பழங்குடியின பெண்களின் விருப்ப பாடல்களாக மாறியிருக்கிறது. விண்வெளி மட்டுமின்றி செயற்கை நுண்ணறிவிலும் நமது இளைஞர்கள் புதிய புரட்சியை செய்து வருகின்றனர் என்று பேசினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.